ஒரு பூனை வளர்க்குறோம். அது நான் கூப்பிடுவேன், இப்படி வரும்னு பாருங்க. ஜேக் பா, போகலாமா? கடைக்கு போகலாமா? கடைக்கு போமா? ஜேக் இங்கே பாரு, இங்கே பார், கடைக்கு போகிறேன் நான், கடைக்கு போகிறேன்னு. வாரியா? கடைக்கு போயிட்டு வரலாம். வா, கடைக்கு போவோம். இரு, செப்பல் போட்டு வரேன். நில்லு, செப்பல் போட்டு வரேன். இங்கே பாருங்கள், செப்பல் போட விடுதல வந்து நிற்கிது பக்கத்துலேயே. வந்து பாருங்க. வா வா போகலாம். பாருங்க, பதினோரு மணி ஆகுது. கடைக்கு போகிறேன், அது வருது. நாய்க்குட்டி பண்ணுற மாதிரியே பண்ணும் சேட்டை. நிற்கிறியா? நான் போயிட்டு வரேன். வாரியா? நிற்கிறியா ஜேக்? ஜேக் நான் போகிறேன், வா போகலாம். ஜேக் வா வா வா, சீக்கிரமா வா, ஓடி வா ஜேக், ஓடியா. பாருங்க வரதை பாருங்க, ஓடி வருவான் பாருங்க. நான் கடைக்கு போகிறேன், வீடு அங்கே இருக்குது. பாருங்க எப்படி வரான்னு. வா வா, சீக்கிரமா வா, ஓடி வா. பாருங்க வரது. கடைக்கு கூட்டி போயிட்டு கருவாடு வாங்கி தர சொல்கிறான். வீட்டை போ ஜேக், வரேன். பாருங்க கடை அங்கே வரைக்கும் போகணுங்க, அங்கே வரைக்கும் வரும். வா வா போயிட்டு வரலாம். வா ஜேக் வா. பாருங்க வீடு இங்கே இருக்கிறது எப்படி வந்துட்டு இருக்குன்னு பாருங்க. வா, கடைக்கு இப்படியே இங்கேருந்து போகணுங்க, உங்கள் வரைக்கும் போகணும். அங்கே தான் கடை இருக்கு. இங்கே வா, நில்லு ஜேக், நான் வாரேன். இவ்விடத்தே இருக்கியா? வாரேன். இங்கே இருக்கணும், இவ்விடத்தே நில்லு, வாரேன். உங்களை தான் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. ஆ நில்லு, வாரேன் கடைக்கு போயிட்டு. சரி உட்காந்துருச்சு. நான் வர வரைக்கும், கடைக்கு போயிட்டு வர வரைக்கும் இங்கே தான் இருப்பார். பார்த்துக்குறேங்க, இங்கே தான் இருப்பார். நான் கடைக்கு போயிட்டு வர வரைக்கும் இங்கே நில்லு, இவ்விடத்து உட்காந்துக்க, நான் கடைக்கு போய்ட்டு. இங்கே பாரு ஜேக்மா. அப்போ நான் போட்டா? இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் கடை. சரியா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இங்கேருந்து போகிறேன். அந்த இடத்துல நி எவ்வளோத்த நிற்பாருன்னு மட்டும் பாருங்கள். அந்த பூங்கடையில் தான் நிற்போம், எங்கேயும் போக மாட்டார்.
உங்கள் வீட்டில் உள்ள வீட்டில் பூனை வளர்க்குறீங்களா? இப்படி தான் பண்ணுமா உங்கள் வீட்டில் உள்ள பூனையும்? பேர் வச்சுருக்கோம் ஜேக். ஜேக் வா, ஜேக் வா போகலாம் வா. இங்கே பாருங்க மரத்தை போட்டு போகிறான்ற. வா போகலாம், வா போகலாம், வா போவோம், வா சீக்கிரமா வா, சீக்கிரமா வா போகலாம். நான் போகிறேன், நீ இங்கே இரு. தூக்கிட்டு போக சொல்லுது. தூக்கி இடுப்பில் அடித்தோம்னா வந்துடுவார். குழந்தைய தூக்கிட்டு போகிற மாதிரி தூக்கிட்டு போவோம். வா வீட்டுக்கு போகலாம். ஓடியா ஓடியா வா போவோம் வா. இந்த பாருங்க வருது. வா, சுடுதா காலு. வா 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 வீட்டை போகலாம் வா வா வீட்டை போய் படுக்கலாம் வா வா சீக்கிரமா வா. இந்த பாருங்க நான் உள்ளே போ, உள்ளே போ சேக்குள்ளே போ வரேன். போமா உள்ள. வெளியே இருக்க வரைக்கும் வர மாட்டான். ஜேக் வா, ஜேக் வா வீட்டை போகலாம் வா வா உள்ளே போகிறேண்ணா வா வா. இந்த பாருங்க வந்துருச்சு வீட்டுக்கு கடைக்கு போயிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய். கடைக்கு போயிட்டு வந்துட்டோம். பால் வைக்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய். உங்கள் வீட்டில் உள்ள பூனையும் இப்படி தான் பண்ணுமான்னு சொல்லுங்கள். பாய்.